இங்கிலாந்துக்கு போன Indian cricket team second test மேட்சை ஜெயிச்சிடுச்சு. எட்ஜ்பாஸ்டனில் ஃபர்ஸ்ட் டைம் வின் பண்ணியிருக்கோம். என்னப்பா ஒரு டெஸ்ட் மேட்ச் வின் பண்ணுறதா பெரிய விஷயமான்னு கேட்பீங்க. ஒரு டெஸ்ட் மேட்ச் வின் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லைங்க. ஆனால் இந்த டெஸ்ட் மேட்ச் வின் பண்ணுறது ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா கோலி ஃபேன்ஸ் நல்லா மூஞ்சி மேலே குத்தி விட்டுருக்கார் காம்பீர். இந்த டெஸ்ட் மேட்ச் ஜெயிச்சதுல பெரிய ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? ரோஹித் சர்மா, விராட் கோலி, அஸ்வின்னு இந்தியன் டெஸ்ட் கிரிக்கெட்டோட லெஜெண்ட்ஸ் யாரையுமே இல்லாமல் இந்தியா ஜெயிச்ச ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச் இது. அதுவும் ஹோம் கண்டிஷன் இல்லை, அவே மேட்ச்சில். ரோஹித் அஸ்வினும் ரிட்டையர் ஆவாங்கிறது எக்ஸ்பெக்ட் பண்ணது தான். ரோஹித் லாஸ்ட்டாக டெஸ்ட் மேட்ச்சில் செஞ்சுரி அடிச்சது மார்ச் 2024இல், அதுவும் இங்கிலாந்துக்கு அகேன்ஸ்டாக தான். டெஸ்ட் மேட்ச்சில் பெருசாக ரன் ஸ்கோர் பண்ணலனாலும் கேப்டனாக இருந்ததுனாலே சர்வே பண்ணிட்டு இருந்தார். இன்னொரு பக்கம் அஸ்வின் ரீசெண்டாக ரொம்ப ஃபார்ம் அவுட்டாக இருந்தார். டெஸ்ட் மேட்சஸில் 500 விக்கெட் எடுத்திருந்தாலும் நியூசிலாந்து சீரீஸில் அவர் எடுத்தது 9 விக்கெட் தான். ஆனால் இன்னொரு பக்கம் வாஷிங்டன் சுந்தர் அந்த சீரீஸில் செமையாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். ஸோ அஸ்வினுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக வாஷிங்டன் சுந்தர் ஆல்ரெடி ரெடியாக தான் இருந்தார். ஸோ அஸ்வினை காலி பண்ண போகிறாங்கிறது நியூசிலாந்து சீரீஸ்லேயே எக்ஸ்பெக்ட் பண்ணது தான். இன்னொரு விஷயம், ரோஹித் அண்ட் அஸ்வினோட ஃபிட்னஸ், இது எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஆஸ்திரேலியா டூரில் அஸ்வினுக்கு ஃபர்ஸ்ட் டாட்டா சொன்னாங்க. ஆனால் ரோஹித் சர்மா டெஸ்ட் மேட்சஸில் கண்டினியூ பண்ண தான் ஆசைப்பட்டார். ஆனால் இதில் கம்பீருக்கு விருப்பம் இல்லை. இந்தியன் கிரிக்கெட் டீமோட கல்ச்சர் எப்பவுமே புதுசாக வர கோச்சோ கேப்டனோ ஆல்ரெடி இருக்கிற வயசான பிளேயர்ஸை அனுப்பிச்சிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு புது டீமை செட் பண்ணுறது தான் வழக்கம். ஏன்னா இந்த சீனியர் பிளேயர்ஸ் புதுசாக வர கேப்டனோட பேச்சை கேட்க மாட்டாங்க. தோனி சேவாக் பிரச்சனை நமக்கு நல்லாவே தெரியும் என்ன ஆச்சுன்ட்டு. நியூசிலாந்து அண்ட் ஆஸ்திரேலியா டூரில் இந்தியா தோத்ததுக்கு காம்பீர் கை காட்டினது ரோஹித்தை தான். பிசிசிஐயும் தெளிவாக சொல்லிச்சு, தம்பி நீ கேப்டனாக விளையாடி காலத்தை ஓட்ட முடியாது, நீ பேட்ஸ்மேனும் கூட நல்லா பேட்டிங் பண்ணாதான் நீ டீமில் இருக்க முடியுங்கிறது ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருந்தாங்க. ஒழுங்காக ரஞ்சி டிராஃபி விளையாடி ஃபார்முக்கு வா, அப்புறம் நீ டீமில் இருக்கிறத பற்றி யோசிக்கலான்னு ரோஹித்துக்கு ஒரு மெசேஜ் கன்வே ஆயிடுச்சு ஆல்ரெடி. அதனால தான் ரோஹித் சர்மா ரொம்ப காலம் கழிச்சு ஜம்மு காஷ்மீருக்கு எதிராக ரஞ்சி டிராஃபியில் பார்ட்டிசிபேட் பண்ணார். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் 3 ரன், செகண்ட் இன்னிங்ஸில் 28 ரன். செம்ம ஸ்ட்ராங்கான டீம் மும்பை மொக்க டீமான ஜம்மு அண்ட் காஷ்மீர் போய் தோற்று போச்சு. பிசிசி அப்போவே சொல்லிடுச்சு, எப்பா ரோஹித்து உன்னால் அடிக்கவும் முடியல ஜெயிக்கவும் முடியல, நெக்ஸ்ட் சீரீஸில் you are not அப்பாயிண்டட்னு சொல்ல ரோஹித்துக்கு வேறு வழியே இல்லை, டெஸ்ட் ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு அவர் தள்ளிட்டாங்க. ஆனால் கோலிக்கு அப்படி கிடையாது. அவர் செம்ம ஃபிட்னஸில் இருந்தார். இந்தியன் கிரிக்கெட் டீமில் ஃபிட்னஸ் ரெவல்யூஷன் ஒன்று கொண்டு வந்தது விராட் கோலி தான். ஸோ அவர் எப்போயுமே தன்னுடைய ஃபிட்னஸில் ரொம்ப கீனாக இருந்தார். அவருடைய ஃபிட்னஸ்க்கு இன்னொரு 4 வருஷம் டெஸ்ட் மேட்சஸ் ஈஸியாக விளையாட முடியும். ரொம்ப 4 வருஷம் இல்லைன்னா கூட அட்லீஸ்ட் 2 இயர்ஸ் ஈஸியாக அவரால் விளையாட இருக்க முடியும். அவர் ஃபார்ம் அவுட்டாக இருந்தது உண்மை தான். ஆனாலும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக விளையாண்ட அந்த லாஸ்ட் சீரீஸில் பெர்த்தில் அவர் செஞ்சுரி அடிச்சிருந்தார். ஸோ கோலியை போக சொல்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. பட் கோலிக்கு அப்படி இல்லை. ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு ரோஹித் இல்லாது.
ரெண்டாவது பாயிண்ட், விளையாட போகிறது இங்கிலாந்தில். கோலிக்கு outside the off stump, அதாவது ஃபிஃப்த் ஸ்டம்ப் லைனில் பாலை போட்டு அவுட் ஆடுவார்னு கண்டுபிடிச்சதே இங்கிலாந்துக்காரன் தான். 2014 நடந்த இங்கிலாந்து டூரில் தான் கோலிக்கு இந்த வீக்னஸ் இருக்கிறது ஆண்டர்சன் கண்டுபிடிச்சி வச்சு செஞ்சார் ஆண்டர்சன். 2018 சீரீஸில் கோலி கம்பேக் கொடுத்தாலும் அவருடைய அந்த outside off stump weakness வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிக்கிட்டே தான் இருந்தாங்க. கோலி இப்போ இருக்கிற ஃபார்முக்கு அவர் இப்போ இங்கிலாந்துக்கு போயிருந்தாருன்னா பெரிய ஸ்கோர் அவரால் அடிக்க முடியுமாங்கிறது பெரிய கேள்விக்குறியாக இருந்துச்சு. அப்படி அவர் பர்ஃபார்ம் பண்ணலான்னா டீம்லேருந்து அவர் ட்ராப் பண்ணாமல் இருக்கிறதுக்கு கோலிக்கு ரோஹித்தோட சப்போர்ட் ரொம்ப அவசியமாக இருந்துச்சு. ஏன்னா கோலி மாதிரி ஒரு லெஜெண்டரி பேட்ஸ்மேனை பர்ஃபார்ம் பண்ணலன்னு டீம்ல ட்ராப் பண்ணாங்கன்னா அவருக்கு அது பெரிய அசிங்கம். ரோஹித்துக்கு வச்ச செக் மாதிரி பிசிசிஐ கோலிக்கும் செக் வச்சுச்சு. போய் ரஞ்சிலாம் விளையாட்டு வாப்பா, அதுக்கப்புறம் டெஸ்ட் விளையாடுறத பற்றி யோசிக்கலாம்னு சொன்னோன்னே அவரும் பாருங்கள் ரொம்ப வருஷம் கழித்து டெல்லிக்காக போய் ரஞ்சிலையும் விளையாடி பார்த்தாரு. ஆனால் அங்கே அவர் ஸ்கோர் பண்ணது வெறும் 6 ரன் தான். இது எல்லாத்தையும் விடுங்க, இது இல்லாமல் இன்னொரு பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருந்துச்சு. அது கோலி காம்பீர் பிரச்சனை. காம்பீர் கோச்சுன்னு சொன்ன உடனே எல்லாரும் பார்த்தது கோலியை தான். கோலியோட அக்ரேஷன் எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸ்லெட்ஜிங்கில் கொடி கட்டி பறந்தது ஆஸ்திரேலியன்ஸ். அந்த ஆஸ்திரேலியன்ஸே ஸ்லெட்ஜிங்கில் தூக்கி போட்டு மேய்ச்சது கோலி. ஆனால் அவனுக்கு முன்னாடியே ஒருத்தர் தான் பெரிய சண்டைக்காரன், கௌதம் காம்பீர். கௌதம் காம்பீர் ஸ்லெட்ஜிங்லாம் பண்ண மாட்டாங்க, சண்டைக்கு தான் போவான். தலைவர் ரஜினி மாதிரி வம்பு சண்டைக்கும் போக மாட்டேன், வந்த சண்டையும் விட மாட்டேன், அதுதான் கௌதம் காம்பீர். ஒரு தடவை பாகிஸ்தான் கூட விளையாடும்போது ஷாஹித் அஃப்ரிதி கௌதம் காம்பீர் வம்புக்கு இழுக்க பதிலுக்கு கௌதம் காம்பீர் ஷாஹித் அஃப்ரிதி கெட்ட கெட்ட வார்த்தையில் ஓப்பன் மைக்கில் திட்டினான். இந்த நியூஸ் எல்லாருக்குமே தெரியும். கிரிக்கெட்டில் கௌதம் காம்பீர் சண்டை போட்ட இன்சிடென்ட்ஸ் மட்டுமே இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டில் ஒரு 10 இன்சிடென்ட் ஆச்சும் இருக்கும். டெல்லி பிராண்ட் ஆஃப் கிரிக்கெட்னு ஒன்று சொல்லுவாங்க, செம்ம அக்ரெசிவாக விளையாடுது. கௌதம் காம்பீரும் விராட் கோலியும் அந்த பிராண்ட் ஆஃப் கிரிக்கெட்லேருந்து வந்தவங்க தான். நம்ம ஐபிஎல்லே கம்பீரும் கோலியும் நிறைய தடவை சண்டை போட்டிருக்காங்க. 2013 ஒரு தடவை சண்டை வந்துச்சு. இப்போ ரீசெண்டாக 2023 ஒரு கோச் ஆன பிறகு கூட கோலிக்கும் கம்பீருக்கும் ஒரு சண்டை வந்துச்சு. கம்பீர் இந்தியன் கிரிக்கெட் டீமுக்கு கோச் ஆனவுடனே அதெல்லாம் நாங்கள் பழசெல்லாம் மறந்துட்டோம், எங்களுக்குள்ள எந்த பிரச்சனை இல்லைன்னு சொன்னாலும் இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ புகஞ்சிக்கிட்டே இருக்குன்னு நியூஸ் வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ கோலி ஃபார்ம் அவுட் பிரச்சனை, இங்கிலாந்தில் போய் விளையாடுறதுல இருக்கிற பிரச்சனை, ரோஹித் இல்லாமல் இருக்கிற ஒரு பிரச்சனை, எல்லாத்துக்கும் மேலே காம்பீர் தன்னை குறி வைக்கிற பிரச்சனை, இது எல்லாம் சேர்ந்து தான் கோலியை ரிட்டையர்மெண்ட் டிசிஷன் எடுக்க வச்சுச்சு. 10,000 ரன்னை அசால்ட்டாக கிராஸ் பண்ணவன் எல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்கும் போது 9230 ரன் எடுக்கும்போதே கோலி ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணதுக்கான மெயின் ரீசன் இதுதான். ரோஹித்தும் கோலியும் ரிட்டையர்மெண்ட்டை ஒன்றா அனௌன்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், ரெண்டு பேரும் ஒன்றா டிஸ்கஸ் பண்ணி தான் இந்த முடிவு எடுத்துப்பாங்கன்ட்டு. அதனால தான் கோலி ஃபேன்ஸு கம்பீர் மேலே பயங்கர காண்டில் இருந்தாங்க. கோலியோட ரிட்டையர்மெண்ட்டுக்கு ஆன்லைனில் திட்டி திட்டானுங்க. இங்கிலாந்து சீரீஸில் இந்தியா தோத்தா கம்பீரை வச்சு செய்யணும்னு ஒரு அஜெண்டாவோடையே கோலி ஃபேன்ஸ் சுற்றிட்டு இருந்தானுங்க. கோலி இல்லாமல் இந்தியா இங்கிலாந்து சீரீஸில் ஒரு இன்னிங்ஸில் 300 ரன் கூட எடுக்காதுங்கிறத நிறைய பேரோட ப்ரிடிக்ஷனாக இருந்துச்சு. ஆனால் கதையில் செம்ம ட்விஸ்ட்டு, 5 செஞ்சுரி ஒரே மேட்ச்சில். கோலிங்கிற ஒரு லெஜெண்டரி பிளேயர் இந்தியன் கிரிக்கெட் டீமில் இல்லைங்கிறதே நிறைய பேர் மறந்து போகிற அளவுக்கு செம்ம பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ். ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்சில் இந்தியா தோத்ததுக்கு போலிங் தான் மெயின் ரீசனாக இருந்துச்சு. பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் கடப்பார டீமாக இருந்துச்சு. ஆனால் கோலி ஃபேன்ஸ் குஷியாகி கௌதம் கம்பீரை விட்டு வைக்கல, ஆன்லைனில் வறுத்து எடுத்தானுங்க. அப்படியே Indian cricket team second test match shift ஆகுது.
இந்த மேட்ச்சில் பும்ரா வேற ரிஸ்க் கொடுக்குறாங்க. இந்தியன் கிரிக்கெட் ஃபேன்ஸுக்கு எல்லாருக்கும் மயக்கம் வராத குறை. பும்ரா இல்லாமல் ஒரு டெஸ்ட் மேட்ச் விளாடுறதுங்கிறது வந்து என்ஜின் இல்லாமல் ஒரு கார் ஓட்டுற மாதிரி. வேர்ல்டு நம்பர் 1 bowler Bumrah வச்சுட்டே ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச் ஜெயிக்க முடியல. பும்ரா இல்லாமல் எப்படா ஜெயிப்பீங்கிறது எல்லாரோட கொஸ்டினாக இருந்துச்சு. மறுபடியும் செம்ம ட்விஸ்ட்டு. இந்தியா இந்த வாட்டியும் பேட்டிங்கில் வெளுத்து வாங்குறானுங்க. கேப்டன் சுப்மன் கில் ரெண்டு இன்னிங்ஸும் செஞ்சுரி, அதில் ஒன்று டபுள் செஞ்சுரின்னு கற்றுக்கிட்ட மொத்த வித்தையும் இறக்கி விட்டான். இங்கிலாந்தில் இந்தியா ஃபஸ்ட் எவர் ஒரு மேட்ச்சில் 1000 ரன்ஸ் அடித்தது தான் ஃபஸ்ட் டைம். அந்த அளவுக்கு massive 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 batting performance. கோலியா அப்படின்னா நாட்டுக்கோழியா பிராய்லர் கோழியா அப்படின்னு கோலினா யாருன்னு கேட்குற அளவுக்கு ஒரு அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் இந்த வாட்டி பேட்டிங்கில். It has to happen and it happen நவுன்னு மொத்தமாக சோழியை முடிச்சு விட்டாங்க. பேட்டிங் அதிரடினா பவுலிங் சர வெடி. இங்கிலாந்தை இங்கிலாண்ட்லேயே ஃபாலோ ஆன் பண்ணுற அளவுக்கு பயத்தை காமிச்சிட்டு போயிட்டாங்க. 20 விக்கெட்டில் 17 விக்கெட்டு ஆகாஷ் தீப்பும் சிராஜும். Complete domination. இங்கிலாந்தில் இந்தியன் நியூ பால் பவுலர்ஸ் 17 விக்கெட் எடுக்கிறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அந்த அளவுக்கு டாமினேஷன். டிக்ளரேஷன் டிலே, ரெயின் டிலேன்னு இந்தியா ஜெயிக்கிறதுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள். ஆனாலும் இந்தியா சூப்பராக ஜெயிக்குது. அதுவும் 336 ரன் டிஃப்ரென்ஸில் மேசிவ் வின். எட்ஜ்பாஸ்டனில் இதுதான் நமக்கு ஃபர்ஸ்ட் வின். இந்த மேட்ச் விளாட்றதுக்கு முன்னாடி இந்தியன் கிரிக்கெட் டீமோட செலெக்ஷனை பற்றி குறை சொல்லாத ஆளே கிடையாது. எல்லாம் கீழே கீழே கிழிச்சாங்க. But Gambhir had the last laugh. இது விக்ட்ரி இல்லை, இது ஒரு ஸ்டேட்மெண்ட். ரோஹித் சர்மா இல்லைனாலும், விராட் கோலி இல்லைனாலும், ரவிச்சந்திரன் அஸ்வின் இல்லைனாலும், ஜஸ்பிரித் பும்ராவே இல்லைனாலும் இந்தியாவால் ஜெயிக்க முடியும். மேட்ச்சு ட்ரா ஆயிருந்தாலே கம்பீரை காலி பண்ணுறதுக்கு ஆன்லைனில் ஒரு கூட்டம் வெறித்தனமாக வெயிட்டிங்கில் இருந்துச்சு. ஆனால் எல்லார்ட்டையும் கம்பீர் சொன்னது ஒரே ஒரு வார்த்தை தான். ஏய், இங்கே நான் தான் கிங்கு, நான் வச்சதான் ரூல்ஸு, அந்த ரூல்ஸை என் இஷ்டத்துக்கு மாற்றிக்கிட்டே இருப்பேன். அதை கப்சுப்புன்னு ஃபாலோ பண்ணிட்டு ஒழுங்காக விளையாடு. அதை விட்டுட்டு ஏதாவது ஏடாகூடம் பண்ண உன்னை டீமை விட்டு அமுச்சிடுவேன். Hukum Gambhir கா ஹுக்கும்னு செம்ம மாதம் இந்த மேட்சை முடிச்சு வச்சிருக்காரு கம்பீர். இந்த ஒரே வின்ல கோலி ஃபேன்ஸை மூக்குடைச்சு அமைச்சிருக்காரு கம்பீர் தான் சொல்லணும். கோலி ஃபேன்ஸ் இல்லை, எந்த ஒரு ஃபேனுமே சரி, இது இந்தியன் கிரிக்கெட் டீம், நம்ம கிரிக்கெட் டீமோட கோச்சை நம்ம கமெண்ட் பண்ணலாம், தப்பு கிடையாது. பட் அன்னெசரியாக அவர் மேலே அலிகேஷன்ஸ் வைக்கிறதோ, அவரை வந்து ஆன்லைனில் வந்து கலாட்டா பண்ணுறதோ தேவையில்லாத விஷயம். ஏன்னா எண்ட் ஆஃப் the டே இது கிரிக்கெட், இது நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீம். நம்ம எல்லா ஃபேன்ஸுமே ஒரே மாதிரி இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கிறது தான் எல்லா கிரிக்கெட் ஃபேன்ஸும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் The Critic Vijay. Bye.